காருக்குள்ள இருக்கிற அலைச்சல்ல உடல் சோர்வுல அப்படியே கண்ணை மூடி தூங்கிடுறான். இப்போ காலையில மெல்ல மெல்ல விடியுது. அவனும் தூக்கம் கலைஞ்சு பார்க்கறான். ரவிக்கு தான் காருல நேத்து கதவு தாளிட்டதுனால நீக்க முடியலைங்கிற சம்பவமே மறந்து இப்பதான் நினைவுக்கு வருது. உடனே அவன் காரை வேகமா நீக்கிறான், நீக்கிக்குது. சரி, டிரைவர் சீட்லயும் கோ டிரைவர் சீட்ல இருந்து நீக்கினா தானே நீக்க முடியலன்னு சொல்லிட்டு உடனே மின் பக்கம் தாவி போய் நீக்கிறான். இப்ப சாதாரணமா நீக்கிக்குது. ரவிக்கு ஒரே குழப்பம். ஓ சரி, நேத்து நம்ம இருந்த பதட்டத்துல சோர்வுல அமாவாசை இருட்டுது எல்லாம் சேர்ந்து நம்மளா ஒரு கற்பனைக்கு போயிட்டோம், தாள் நீக்கலன்னு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, சரி இனி நம்ம இங்கிருந்து கிளம்பிட வேண்டியதுதான், கிளம்புனா சரியா இருக்கும் அந்த வீட்டுக்கு நம்ம போய் பாக்கறக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ரவி கார் செலுத்த முயற்சி செய்யறான். காரோட கீயை போட்டாச்சு, கார் ஸ்டார்ட் ஆகல. என்னடா இது எடக்கு மடக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரவி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பண்ணி பார்க்கறான். கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. சரி, வழியில இங்க யாராவது போனாங்க அப்படின்னா பக்கத்துல மெக்கானிக் ஷாப் எங்க இருக்குன்னு கேட்டுட்டு நம்ம வந்து மெக்கானிக்கு ஃபோன் பண்ணிடுவோம். அவங்கள்ட்ட மாத்து வண்டி ஏதாவது ஒரு வண்டி வாங்கிக்கிட்டு நம்ம அந்த வண்டியில போயிட்டு திரும்ப வந்து இந்த வண்டியை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல யாராவது வழிபோக்கர்கள் வருவாங்களா, ஏதாவது ஒரு வாகனம் போகுமா, கடைசிக்கு டோக் பண்ணிட்டாவது போயிடலாமான்னு என்னென்னமோ எண்ணங்கள்ல அவனும் காலையில 7 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நிக்கிறான். ஒரு வாகனமோ ஏன் ஒரு ஆடு மாடு கூட அவன் கண்ணுக்கு தென்படல. அப்பதான் ரவிக்கு புரிஞ்சுது, நம்ம ரொம்ப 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 இன்டீரியரான ஏதோ ஒரு பிளேஸுக்கு வந்துட்டோம் போல இருக்கே, என்னடா இப்படி மாட்டிட்டோம், நீ காரை நம்ம என்ன பண்றதுன்னுங்கிற யோசனையில ஆழ்ந்துட்டான். அப்ப ரொம்ப தூரத்துல ஏதோ ஒரு வாகனம் வருது, அது பெரிய வாகனம் வருதுங்கிற மாதிரி ஒரு காட்சி அவன் கண்ணுக்கு தெரியுது. உத்து உத்து பாக்குறான், நடு சாலையில வந்து நின்னு பாக்குறான். அப்பதான் அவன் கவனிக்கிறான், அவன் நிக்கிற சாலையே ஒரு தார் போட்ட ரோடு கூட இல்ல, மேடும் பள்ளமா குண்டும் குழியுமா மண்ணால போடப்பட்ட ஒரு சாலை. அப்ப நம்ம எந்த வழியா வந்தோம், இருட்டுல ஏன் நம்ம இந்த வழியா வந்தோம், முதல்ல நம்ம எங்க வந்தோம், எப்படி இந்த இடத்துல வந்தோம், எந்த ரூட்ல இருந்து திரும்பணும்னு யோசிச்சு யோசிச்சு பாக்குறான். ரவிக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா தூரமா ஏதோ வாகன சத்தம் மட்டும் கேக்குது. எட்டி பார்க்கும்போது அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த சாலையில என்ன வண்டி வரப்போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். நீண்ட நேரமா சத்தம் கேக்குதே தவிர வாகனம் வரவே இல்லை. இனி இப்படி நின்னு ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம வந்த வழி இதாத்தான் இருக்கணும்னு அவன் கார் தடத்தை பார்த்து அந்த வழியா நடக்கலாம், நீ போற தூரத்துல ஏதாவது வாகனம் வந்தாவோ இல்ல ஏதாவது ஒரு உதவி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் காருக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு தண்ணி பாட்டிலை மட்டும் எடுத்துக்கிட்டு நடக்க முயற்சி செய்யறான்.
காருக்குள்ள அவனோட டாக்குமெண்ட்ஸ் அது இது நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் எடுத்துட்டு தன்னால இப்ப நடக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறான். அவனும் அந்த கார் தடத்தை வச்சு நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான், நடந்து போய்கிட்டே இருக்கான். ஆனா எங்கேயோ தூரத்துல ஒரு வாகனம் வர சத்தம் மட்டும் அவன் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அவனும் சில நேரங்கள்ல நின்னு நின்னு வாகனம் எந்த திசையா வருது எந்த திசையா வருதுன்னு பாக்குறான். அவனால சரியா கண்டுபிடிக்க முடியல. சரி இருக்கட்டும்னு அவன் கார் தடத்தை அவன் பார்த்து போய்கிட்டு நடந்துகிட்டே இருக்கான். தூரமா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவன் கண்ணுக்கு தார் சாலைகள் தெரியுது. அப்பாடா, ஏதோ கவர்மெண்ட் போட்ட ரோடு கண்ணுக்கு தெரியுது, அப்ப கண்டிப்பா இங்க ஏதாவது ஊரோ கிராமமோ ஏதாவது ஒண்ணு இருந்தே ஆகணும்னு அவன் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே போறான். அந்த தார் ரோட்டுக்கு போனதும் கார் வந்த அச்சு தெரியல. தார் ரோட்டை நோக்கி நடக்கிறான் நடக்கிறான். ஏதாவது ஒரு ரோடோட பேரோ ஊரோட பேரோ ஏதாவது ஒரு பலகைகள் இருக்கும், நம்ம எங்க இருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கான். ஏதோ ஒரு பாலைவனத்துக்கே போன மாதிரியான ஒரு அமைப்பு தான் அவனுக்கு அங்க காட்சியா இருந்துச்சு. தூரத்துல ஒரே ஒரு பனைமரம் நிக்குது. பனைமரத்துக்கு கீழே பனை ஓலைகளால பின்னப்பட்ட ஒரு சாலையும் இருக்கு. அந்த சாலைங்கன்னா குடிசை இருக்கு. அந்த குடிசையை நோக்கி போறான், ஏதாவது உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போனதும் குடிசையில ஐயா யாராவது இருக்கீங்களா, அம்மா யாராவது இருக்கீங்களான்னு ரவி சத்தம் கொடுக்குறான். உள்ள இருந்து யாரப்பா அது அப்படின்னு ஒரு வயசான ஒரு தாத்தாவோட குரல் மட்டும் கேக்குது. ஐயா என் பேரு ரவி, நான் வந்து பட்டணத்துல இருந்து வரேன், வழி மாறி வந்துட்டேன் அப்படிங்கிற சத்தம் கேக்குது. இறையா வரேன் அப்படின்னு ஒரு சத்தம். உடனே அந்த தாத்தா குமிஞ்ச மணிக்காவே வராரு. வந்து சொல்லுப்பா என்ன வேணும் அப்படிங்கிறாரு. அவர் பேசுறத வச்சே ரவிக்கு வந்து புரிஞ்சிருச்சு அவர் பக்கத்துல போய் சத்தமா பேசணுங்கிற விஷயம். அவர் காது கிட்ட போய் சொல்றான், ஐயா என் பேரு ரவி, நான் பட்டணத்துல இருந்து நைட்டு வந்தேன், என் கார்ல வழி மாறி எங்கேயோ தூரத்துல போயிட்டேன், இப்ப என் கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, எனக்கு ஏதாவது ஒரு உதவி உங்களால செய்ய முடியுமா, இங்க பக்கத்துல ஏதாவது ஊரு இருக்கா ஐயா அப்படின்னு சொல்லி சத்தமா கேக்குறான். என்னப்பா சொல்ற, இந்த வழியில எப்படி வண்டி போகும், இந்த பக்கம் வண்டி போய் 40 வருஷம்ல ஆச்சு அப்படிங்கிறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா இல்ல ஐயா, மண் ரோடு போச்சு இல்லைங்களா, அதுலயே நான் இரவு போயிட்டேன் நைட்ல, அங்க போய் வண்டி நின்றுச்சு, நான் சலுப்புல தூங்கிட்டேன் ஐயா, இப்போ வண்டி நகர மாட்டேங்குது அப்படின்னு. அவர் சொல்றார், 40 வருஷமா போகாத ரோட்ல உன் வண்டி போச்சா, இது என்ன நம்ப சொல்றியா தம்பி, இதுல வேற உன் வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு வேற சொல்ற, வண்டியே இருக்காது, நீ போய் பாருங்கிறார். ரவிக்கு என்ன அவர் சொல்றாரு, ஒரு வேளை காதுல இன்னும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, நம்ம சொல்றதே அவருக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி, உங்க கூட வேற யாராவது இருக்காங்களா ஐயா அப்படின்னு சொல்லி சத்தமா கேக்குறான். என் கூட என் பேரன் ஒருத்தன் இருக்காம்பான்னு, அவரை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்றார். தோ அங்க வரான் பாரு, அவன் தான் என் பேரன்னு சொல்றார். உடனே ரவி திரும்பி பாக்குறான். தலை மேல ஏதோ ஏதோ விறகெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு ஒரு வாலிபன், ஒரு இளைஞன் வரான். அப்பாடா, இவர்கிட்டயாவது நம்ம கஷ்டத்தை சொல்லலாம். ஆமா, இங்க எதுவுமே ஒரு காடு ஒண்ணுமே இல்லையே, மரம் செடி ஒண்ணுமே இல்லையே, விறகு எங்கிருந்து கொண்டு வராங்கிற எண்ணமும் ரவிக்கு உதிக்க தொடங்கிருச்சு. அந்த இளைஞன் அருகில வர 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 ரவிக்கு ஒரே ஆச்சரியம். என்னன்னு சொல்லுங்களேன், இப்பேற்பட்ட ஊர்ல இப்படி மாடலிங் பண்ற மாதிரி இவ்வளோ நீட்டான ஒரு பையனா, அதுவும் விறகு சுமந்துட்டு வரானே, 40 வருஷமா வண்டிகளே வரலன்னு சொல்றாங்க. அப்ப இங்க இவங்க என்ன தொழில் பண்றாங்க? ஒரு ஊரு கடை எதுவுமே இல்லையே, விவசாயமும் பண்ண முடியாது, இவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த குட்டி குடிசையில என்ன பண்றாங்கங்கிற எண்ணமெல்லாம் உனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. தூரத்துல இருந்து அந்த இளைஞன் இப்ப அருகில வந்துட்டான். வந்துட்டு குடிசைக்கு வெளியில விறகெல்லாம் போட்டதும், சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்னு இவரை பார்த்து கேக்குறான். தம்பி, என் பேரு ரவி, நான் பட்டணத்துல இருந்து வரேன். நைட்டு அமாவாசை இருட்டுல நான் பாட்டுக்கு வழி தெரியாம காரை ஓட்டிட்டு தான் ரொம்ப தூரம் போயிட்டேன். அந்த மண் ரோட்ல போய் ஒரு மரத்துக்கடையில நிறுத்தி நான் தூங்கிட்டேன் சலுப்புல. இப்ப கார் ஸ்டார்ட் பண்ண கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது தம்பி, எனக்கு ஏதாவது உன்னால உதவி செய்ய முடியுமா? பக்கத்துல ஏதாவது மெக்கானிக் இல்ல உதவி ஊர் இருக்கான்னு. அவன் கலகல கலகலகலன்னு சிரிக்கிறான். ஏன் தம்பி, நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா அப்படிங்கிறாரு. இல்லையா, இந்த வழியா நீங்க எப்படி போயிருப்பீங்க, மாத்தி சொல்றீங்க, வண்டியெல்லாம் இங்க வராதுங்க ஐயா, 40 வருஷம் ஆச்சு, எங்க அப்பா காலத்துல இருந்தே இங்க வண்டி வரதில்ல, இதுல நான் பிறந்தது வரைக்கும் ஒரு சைக்கிளை கூட நான் பார்த்ததுங்க இல்லை இல்லைங்க ஐயா, இங்க எங்க எப்படி நீங்க வண்டி ஓட்டிட்டு போயிருப்பீங்கன்னு சொல்லி விழுந்து விழுந்து சிரிக்கிறான். உங்களை யாராவது குடும்பத்தார் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு, உங்களுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லைங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்கிறான் சிரிச்சுக்கிட்டே அந்த இளைஞன். ரவிக்கு ஒண்ணுமே புரியல. தம்பி, உங்க ரெண்டு பேத்துக்கு மனநிலை சரியில்லையா, இங்க எப்படிப்பா நீங்க இங்க இருக்கீங்க, ஊரே இல்ல, வண்டி வாகனமே வரலங்கிறீங்க, வேணா தார் சாலை போட்டிருக்கே, உங்க குடிசை இங்க ஒண்ணுதான் இருக்கு, வேற யாருமே இல்லையே, நீங்க எப்படி இங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறான் அந்த இளைஞனை. அதுக்கு இளைஞன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், எங்களுக்கு இதே பழக்கப்பட்ட இடம்தான், நாங்க நிரந்தரமாலாம் இங்க ஒண்ணும் இல்லை, மாசத்துல ஒரு வாரம் இங்க வந்து நாங்க தங்கிட்டு போவோம் நானும் என் தாத்தாவும்னு. அப்ப இங்க வந்த உணவுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு. எங்க ஊர்ல இருந்தே வேணுங்கிறத எடுத்துட்டு வந்துருவோம், அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு மட்டும், குளிர்ல எங்களை குளிர்காகிறதுக்கான விறகு மட்டும் நான் பின்னாடி போய் தேடி எடுத்துட்டு வருவேன். இங்க மரமே இல்லையே, உனக்கு விறகு எப்படிப்பா வந்துச்சுன்னு. நான் காலாட நடந்த 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடப்பேங்க ஐயா, போய் கிடைக்கிறத உடைச்சிட்டு வர வேண்டியதுதான்னு சொல்றான். அப்படியா, சரி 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 அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு, சரி இப்ப என் காருக்கு என்ன வழி ஐயா, அடிச்சு சத்தியமா சொல்றேன், நீங்க கார்லயே போயிருக்க மாட்டீங்க, உங்களை யாரோ கொண்டாந்து விட்டுருக்காங்க, நீங்க வேணா போய் பாருங்களேன், அங்க காரு இருக்காது ஒண்ணும் இருக்காதுன்னு.
என்னப்பா தம்பி நீ இப்படி குழப்புற? நான் ஒன்றும் குழப்பல ஐயா, நீங்க ரொம்ப குழம்பி இருக்கீங்க, நீங்க வேணா வாங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தரட்டுமா அப்படின்னு சொல்லி தண்ணி கொண்டாந்து கொடுக்குறான். ரவியும் தண்ணி குடிக்கிறான். குடிச்சிட்டு அவனோட வாட்டர் பாட்டில்லையும் தண்ணி நப்பிட்டு, சரி தம்பி, எனக்கு இங்க யாராவது வந்தாங்கன்னா மட்டும் நான் காருக்கிட்ட இருக்கேன், வழி சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறீங்களான்னு அந்த பையன் மறுபடியும் சிரிச்சுட்டு, நீங்க முதல்ல போய் கார் அங்க இருக்கான்னு பாருங்கன்னு சொல்றான். என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்களேங்கிற குழப்பத்துல ரவி வந்து காரை நோக்கி போறாரு. அப்பதான் அவர் மொபைல் எடுக்க முயற்சி செய்யும் போது தெரியுது அவர் மொபைலே எடுத்துட்டு வரலன்னு. ஒருவேளை கார்ல வச்சுட்டோம் போல இருக்கு தூக்கத்துல நினைச்சிட்டு அந்த இளைஞன்ட்ட யாராவது இந்த பக்கம் வண்டியில வந்தாங்கன்னா அங்க அனுப்பிச்சு வைங்கன்னு சொல்றாரு. இளைஞனும் சிரிச்சுக்கிட்டே நீங்க முதல்ல வண்டியை போய் பாருங்க ஐயா அப்படிங்கிறான். உடனே இவரு நான் வந்த திசையிலேயே போர் நடக்கிறார். நடக்கிறப்ப அவர் கவனிச்சாரு, அவரோட செப்பலோட அச்சு தவிர வேற எதுவுமே அந்த பாதையில எதுவும் போகல. அவர் போன கார் தடமும் அவர் வந்த அவரோட செப்பலோட தடத்தை தவிர அங்க எதுவுமே இல்லை. திரும்பவும் அவர் நடந்து அதே நோக்கி அதையே அடையாளமா வச்சு நடந்து போறார் ரவி. ரொம்ப குழப்பத்தோட போறார். ஏன் அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க? அந்த ஒரு வீடை தவிர கண்ணு கெட்டின தூரத்துல எதுவுமே இல்லையே, ஏன் நம்ம கார்ட்ட போக போன்னு நம்மளை அனுப்பிச்சு வைக்கிறாங்கன்னு குழப்பமாவே ரவி யோசிச்சுக்கிட்டே நடக்கிறாரு.